மற்றும் மாணவியர் விடுதி கட்டிடங்கள் இப்போது தமிழ்நாடு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. இவ்விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் உயர்கல்வித்துறை மற்றும் மாநில கல்லூரி சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். குறை மறந்து சிறப்பு மாணவியர் குதூகலமாய் கல்வி பெற கல்லூரி வளாகத்திலேயே அமைந்த சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதி கட்டிடங்கள் திறப்பு விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் துணை முதலமைச்சர் அவர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். உயர்கல்வித்துறை உயர் அலுவலர்கள் அன்னாரை புத்தகம் பரிசளித்து வரவேற்கின்றனர். பெரியார், அண்ணா, கலைஞர் வரிசையில் எல்லாருக்கும் எல்லாமும் என்ற திராவிட பாரம்பரியத்தின் சாட்சியாய் திகழும் மக்கள் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் இருபத்தோரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதி கட்டிடங்களை திறந்து வைப்பதற்கான கல்வெட்டினை தனது திருக்கரங்களால் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் வேண்டுகிறோம். விடியல் தந்த நீங்கள் கல்லூரிக்கு விடுதியும் தர முன்வந்ததற்கு மனமார்ந்த நன்றிகள். வியக்கத்தக்க சிறப்பம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள விடுதி கட்டிடத்தின் நுழைவு வாயிலை திறந்து வைக்கும் தருணம் இது. ரிப்பன் வெட்டி நுழைவு வாயிலை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதி அறைகளையும் உணவு கூடத்தையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் பார்வையிடுகின்றனர். உயர்கல்வி உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி வரும் தமிழ்நாடு அரசின் சார்பாக சிறப்பு மாணவ மாணவியர்கள் தமிழ்நாட்டின் பல்வேறு ஊர்களில் இருந்து மாநில கல்லூரியில் கல்வி பெறும் வகையில் மாநில கல்லூரி வளாகத்திலேயே அமைத்து தரப்பட்டுள்ள இந்த விடுதி பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. சிறப்பு மாணவருக்கும் மாணவியருக்கும் தனித்தனி கட்டிடங்கள், ஒவ்வொரு கட்டிடமும் இரண்டு தளங்களுடன் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்றி ஐம்பத்தைந்து சதுர அடி கட்டிட பரப்பளவில் முப்பத்தி எட்டு மாணவர் அறைகள் மற்றும் முப்பத்தி இரண்டு மாணவியர் அறைகளுடன் நூற்று பதினான்கு மாணவர்களும் தொன்னூற்றாறு மாணவியர்களும் தங்கும் வசதியுடன் கட்டப்பட்டுள்ளது. பல சிறப்பம்சங்கள், தொட்டுணரக்கூடிய வழிகாட்டும் மேற்பரப்பு குறிகாட்டுகளுடன் கூடிய தரையமைப்பு, பார்வையற்ற சிறப்பு மாணவர்களுக்கான தகவல் அடையாளங்கள் பொருத்தப்பட்ட பிரெய்லி பலகைகள், அனைத்து அறைகளிலும் அவசர அழைப்பு மணி, சிறப்பு வகை அலமாரிகள், ஸ்மார்ட் லாக், பிரத்யேக சாய்தள அமைப்பு, குளியலறை மற்றும் ஓய்வறைகளில் அவசர குடியிரு விளக்குகள், ஓய்வறைகளில் சிறப்பு டைப் கிராப் பார்கள், நான்கு மின் தூக்கிகளிலும் ஒலி மற்றும் ஒளி அமைப்பான்கள் என வியக்கத்தக்க சிறப்பம்சங்களை கொண்ட விடுதி அறைகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் சூழ பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு மாணவர்களுக்கு தேவையான அத்துணை வசதிகளும் அவர் தம் கல்லூரி வளாகத்திலேயே இருக்க வேண்டும் எனும் உயரிய எண்ணம் எல்லாருக்கும் எல்லாமும் எனும் திராவிட தாத்பரியத்தின் வெளிப்பாடு என்பது திண்ணம். விடுதி கட்டிடத்தா விடுதி கட்டிடத்தின் மூலம் முதன்முறையாய் பயன்பெறவிருக்கும் சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியருடன் கலந்துரையாடவிருக்கிறார் கருணையின் மறு உருவமாம் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். மாநில கல்லூரியின் முன்னாள் மாணவர் இந்நாள் மாணவ கண்மணிகளுடன் உரையாடவிருப்பது நிச்சயம் கண்கொள்ளா காட்சியாகவிருக்கும். தன் வழித்தோன்றல்களுக்கு பெருந்துணையாய் அன்புடன் கலந்துரையாடுவது கல்லூரி வரலாற்றில் இது உவகை தரும் பெருநாள் என்பதை நமக்கு உணர்த்துகிறது.
உயர்வான சிந்தனை, அயராத உழைப்பு, சரியான திட்டமிடல், நேர்மையான செயல்பாடு, எது வந்தாலும் தாக்குப்பிடிக்கும் நிர்வாகத்திறன் என லட்சிய பாதையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தம் நன்றியை கல்லூரிக்கு தெரிவிக்கும் வகையில் மாணவ கண்மணிகளுடன் கலந்துரையாடும் நிகழ்விற்கு கல்லூரி காத்திருக்கிறது. பல்வேறு சிறப்பம்சங்கள் கொண்ட விடுதி அறைகளையும் உணவு உண்ணும் அறை வசதிகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் பெருமக்கள் புடைசூழ கண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போது சிறப்பு மாணவியர் மற்றும் மாணவியர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடம் உரையாட காத்திருக்கின்றனர். மாநில கல்லூரியின் அரசறிவி அரசறிவியல் முன்னாள் மாணவராய் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தன் கல்லூரி கால இனிய ஞாபகங்கள் சூழ பரந்து விரிந்த மாநில கல்லூரியில் பதிந்த தன் பாதங்கள் எண்ணி குதூகலித்து இந்நிகழ்வினில் பங்கேற்பது நம் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும் ஒரு தருணமாகும். முன்னாள் மாணவரின் அன்பினை இந்நாள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரின் பண்பினை இவ்விடுதி கட்டிடங்கள் மூலம் பயன்பெறவிருக்கும் சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் நன்றி மறவாது நினைந்திருப்பர் என்பது திண்ணம். இருபத்தாறு கோடியே அறுபது லட்சம் செலவில் அறுபத்தி நான்காயிரத்து நானூற்று ஐம்பத்தைந்து சதுர அடி மொத்த பரப்பளவில் சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியருக்கு தனித்தனி கட்டிடமாக பல்வேறு சிறப்பம்சங்களுடன் கட்டப்பட்டுள்ள விடுதி கட்டிடம் சிறப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் திறக்கப்பட்டு இப்போது அமைச்சர் பெருமக்கள் புடைசூழ உணவு கூடம் மற்றும் விடுதி அறைகளை பார்வையிட மாணவியர் கலந்துரையாடல் நிகழ காத்திருக்கிறோம்.
இடரினும் இழிவிலும் படாமல் இருளகன்று இளைஞர்கள் ஏற்றம் பெற்றிட, பைந்தமிழ் நாடு பல்வளம் பெற்றிட, சமூக நல்லேற்றம் எய்திட தளரா உறுதியும் மங்காத ஊக்கமும் ஓயாத உழைப்பும் சீரான நோக்கமும் தன்னல மறுப்பும் நடுநிலை எண்ணமும் கொண்டு அச்சமோ அயர்வோ இன்றி நல்ல ஆக்கப்பணிகள் ஆற்றிடும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இப்போது சிறப்பு மாணவர் மாணவியருடன் கலந்துரையாடுகிறார்கள்.
உயர்கல்வி மாணவர்களின் உயர்வுக்காக புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், tamil புதல்வன் திட்டம் போன்றவை மட்டுமல்லாது உட்கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் தீவிரமாய் இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை மற்றும் மாநில கல்லூரியின் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். மாணவ முகங்களில் ததும்பும் புன்னகை அவர்களின் நன்றி பெருக்கின் அடையாளமே. மாணவ கண்மணிகளின் அன்பில் திளைத்து நன்றி ஏற்று வேலை நிமித்தமாய் பிரியவே மனமில்லாமல் கலையரங்க திறப்பு விழாவில் மீண்டும் சந்திப்போம் என்ற உறுதிமொழியுடன் நமது கல்லூரியிடமிருந்து தற்காலிகமாய் விடைபெறும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கோடானு கோடி நன்றிகள். ஏறு நடை போட்டிடுக, ஏற்றமிகு நிலையதனை தமிழ்நாடு பெற்றிடவே, நீள் வெற்றி பெற்றிடுக, நானிலம் போற்றும் தனிச்சிறப்பினை நம் நாடு பெற்றிடவே. சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் கட்டப்பட்ட சிறப்பு மாண